உங்களது பொன்னான வாக்குதலை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்தினை முத்திரையிட வேண்டும் என கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். இந்த பாண்டே அவ்வளவுதான். இல்ல லைட் வெளிச்சம் இங்கதான். Light light.
14 வருஷம் ஆகுதுங்க உங்களை எல்லாம் பார்த்து. அது கதிருக்கு வர்றதுனாலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். காரணம், இங்க வந்து அந்த கோயிலுக்கு போகாம விட மாட்டீங்க. அம்மா எலெக்ஷன் அப்பெல்லாம் இங்க வந்து டெய்லி வருவேன் உங்களை பார்க்க. நம்ம பகுதியோட தேவைகளை உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் இருந்து செயலாற்றிய காரணத்தினால்தான் ராமர் வனவாசத்துக்கு அனுப்புன மாதிரி என்னை அனுப்பி விட்டாங்க எல்லாம் சேர்ந்து. நல்லவனுக்கு காலம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். நான் பாட்டில் உங்க எம்பியா என் வீடு உண்டு சென்னையிலேருந்து இங்க வருவேன், உங்களோட இருப்பேன், உங்களுக்கு தேவையானதை அம்மாட்ட சொல்லி வாங்கி கொடுத்துருந்தேன். என்ன ஆனிச்சுன்னே தெரியல, என்ன ஒதுங்கி இருக்க வச்சுட்டாங்க. நானும் கொஞ்சம் சுய கௌரவம் உள்ள பரவாயில்ல பார்த்துக்கோன்னு இருந்தேன். இப்ப வந்துட்டேன், சரியான நேரத்தில் உங்களை தேடி வந்திருக்கேன். இந்த பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணுங்க. அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அதுக்கு நன்றி கடனா என்னை கட்சி விட்டு நீக்கிட்டாரு அந்த ஆளு. ஏன்னா அந்த ஆளுக்கு நல்லதே செய்ய, துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாது. அதனாலதான் சொல்றேன், சீனிவாசனை தனியா போய் பார்க்க சொல்லாதீங்க. யாரையும் அவருக்கு வேண்டியது பணம், பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கணும், யாரும் கிடைச்சா கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கணும். நம்ம தான் பதவியில உட்கார வச்சு இழுச்ச மாதிரி இருந்தோம். பாவம் பன்னீர்செல்வம் அண்ணனும் மாட்டிக்கிட்டாரு. 4 வருஷம் அந்த ஆட்சி தொடர்ந்து தான் அவரையும் கெட் அவுட். இப்ப கடைசியா தமிழ்நாட்டு மக்கள் பழனிசாமியா வெளில போன்னு சொல்ற நேரமா வந்துட்டு ரெட்டை இலையை தூக்கிட்டு யாரும் வந்தாங்கன்னா நீங்க கேளுங்க. டிடிவி தினகரன் வந்தாரு. முன்ன நான் அம்மா இருந்தப்ப அம்மாட்ட எல்லாம் கேட்டு உங்களுக்கு செஞ்சேன். இப்ப அம்மா அவர்கள் இல்ல, மறைஞ்சிட்டாங்க. ஆனா நம்மோட இந்தியாவுடைய பிரதமரே நம்மளோட இருக்காரு. உண்மையா இல்லையா? உறுதியாக பூர்த்தி செய்வேன். உங்களுக்கு நான் பெருசா என்னை பத்தி சொல்லணும்னு தெரியாத தேவையில்லை.
சின்ன பிள்ளைங்களுக்கு வேணா என்ன, அதை கூட நீங்க சொல்லியிருப்பீங்க, இவர் தான் டிடிவி தினகரன், அப்ப எம்பியா இருந்தாரு, இந்த கோயிலுக்கு நம்மளுக்கு உதவி செய்தாருன்னு அதை கூட நான் சொல்லி காமிக்கல, அந்த பிள்ளைக்கு சொல்லியிருப்பீங்க, இந்த மண்டபம் கட்டி கொடுத்தாரு, அம்மாட்ட சொல்லி இங்க தண்ணீர் கொண்டு வந்தாருன்னு சொல்லியிருப்பீங்க. அது மாதிரி தானே நான் உங்களோட இருந்திருக்கேன். தொடர்ந்து அது போல இருப்பதற்கு, தொடர்ந்து நமது தொகுதிக்கு பணியாற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பளிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். குக்கரை மறந்துடாதீங்க. மறந்துட்டு வேற சின்னத்துல பழைய சின்னத்துல எல்லாம் போட்டுறாதீங்க. அது துரோகிகள் கையில இருக்கு. அது டூப்ளிகேட் ஆயிட்டு, அது போலி ஆயிட்டு. குக்கர் உங்க வீட்டுல யாரு வீட்டுல குக்கர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சாதாரணமாக இருந்தவங்களாலும் குக்கர் இருக்கும். இந்த சின்னம் எனக்கு ஆர்கே நகர்ல கிடைச்சிச்சு, உங்களுக்கு தெரியும். அம்மா அங்கே எம்எல்ஏ இருந்ததுக்கு அப்புறம் ஆர்கே நகர்ல இருந்தாங்கல்ல, கடைசியா மறையிறப்ப அவங்க மறைஞ்ச பிறகு அந்த தொழிலை நான் போய் சுயேட்சையா போட்டுக்கிட்டேன். ஏன் தான் பழனிசாமி தான் என்னை கட்சியை விட்டு விரட்டி விட்டாரு, குக்கர் இது ரெட்டையிலையும் புடுங்கிட்டாரு. சுயேட்சையா போய் கேட்டு வாங்கின சின்னம். ஆனா அந்த மக்கள் உங்களை மாதிரி அன்பானவர்கள்.